കോടൂ കൊണ്ടും ത

मजारा मालगरी इलगी डेन्टे तगड़ी दई मजारा मालगरी इलगी डेन्टे तगड़ी दई राम कथा राम आयना कथा कथनती वनवासनती काविनी मुद्देश्वरती अद्विगती अधिकांडी नमोदी अवन वलेहते डिलना बिटर Yamana Madhil, Chilamoksha Madhil, Sri Samari Moksha Vung, Rama Rama Sri Rama, Eta Japatil, Moksha இதையடுத்து அவர்கள் விட்டு சிலர் அம்மா சரசத்தை கட்டிவைத்து வழிநடத்தி சுவையில் கட்டு அதுவது அரியும் தகவையில புனராதோ தஞ்சத்தில் தலகு

i'm a

No.

To we them, to do that. தேகிபாலி கால்சமுத்ரம் தாடும் பாலி காயபலம் பதினாற்பபலம் பதினாறிரமத்த गजதி சத்தி யதந்தமவத்த மருதருவலி லெகதிமனே பாலி சுத்திகொதி சருவலி கடன்கடெர்காகிக சம்பந்துள்ளவன பாலி தததைதை கடன்கடெர் காரிக சம்பந்துள்ளவன பாலி ശ്രദ്ധിച്ച് കേട്ടിനു കൊണ്ട് ശ്രദ്ധിച്ച് കേട്ടു കൊല്ലാത്ത കഥ ഒരു കാര്യം ശ്രദ്ധിച്ച് കേട്ടു रूट पकड़ी बलम अगर सीतु माली ही वरम अधुबा बनु बलम और वानर जन बाबा देना लुप्पा गना दीवा न दले और दिन का बुरे இருள பேதிச்சி தடிவாடல் அவனட்ட சதிஞ்சி மாதரராஜன் வெல்லுவிழிச்சி i oh وكي با ديه துக்கிரிவன் அத்திவிட்டபதாயி பிர் நமுகம் உண்டனை அடைச் சம்போயி சேட்டகிதம் மானிச்சதம் கிஷ்கிந்தது வாதம் ஜெயத விடை வாளி தி ரிச்சே தகதைதை பல்லவகம் ஜெயத விடை வாளி தி ரிச்சே தகதைதை விலமுகம தி நயடச்ச தி கண்ட சத்தியே தோதவ தி ஷம் கொண்ட விலமுகம தி நதகர்து கொண்ட பகவதி துவரம் மது கண்ட சத்திய ஸ்ததிகள் உரச்சு கொண்ட தேடதே ورதிச்சு அது கண்ட தபட முக

து சு தடரைதை கோபி செல்லரிய வாங்கி குதிச்சு தாடபடட நவதரம் பிஞ்சி சாடிதொழிச்சு எட்டிமிடிச்சு படியது தீர்த்தடுவான் பாவிச்சி தீறுபிடிச்சி பிகிவிட்டவனர் ஒருவிடி வள்ளி டேடிட்டடமதடி தடரைதை பிகிவிட்டவனர் பிடிவள்ளி டேடிட்டடமதடி தடரைதை பரதமுகம்தே മുഖം ദർശിചി ബി ബി ജതിച്ച다가ദൈദൈ മുഖം ദർശിചി ബി ബി ജതിച്ച다가ദൈദൈ നന്ദതമില്ല തയെന്നല്ലരി വാണി കുദിഷ്ട വടുമൻസരമായി ജീവത്തു വിലയ രക്ഷയതില്ല ആശ്രയമില്ല വാണി വിട നരവാവുമതില്ല ഈവല്ലയോ പാതംഗമല മുനിതാവ ി തടാമല്ല സൂര്യ സൂര്യ തരഭക്തിയൊക്കെ തകരയിൽ

राज <laughs>

தடதைதை மட்டும் போய் மெட்டன் போய் விட்டேனே ரேகத்தவளை कष्टதவக்கையடை இமபலத்திவர Compton ஒருவரணம் வரணம் அல்ல வேற காரண இல்லது ஐதகலை இல்லை தடதைதை ஒருவரணம் வரணம் பல்ல வேற காரண இல்லது ஐதகலை இல்லை

தகு இது மகல இது